அமெரிக்காவின் மேரிலாந்து பகுதியில் குடியேற்ற காவல்துறை அதிகாரியின் செயல் பொதுமக்கள் மத்தியில் கண்டனத்திற்கு உள்ளாகியுள்ளது. ஒருவரை கைது செய்ய முயன்றபோது அதிகாரியின் உடையிலிருந்து துப்பாக்கி கீழே விழுந்த நிலையில் துப்பாக்கியை கையில் எடுத்த அவர் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த பொதுமக்களை நோக்கி உயர்த்தி மிரட்டும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. அமெரிக்க அதிபர் டிரம்பின் ஆதரவால் குடியேற்ற காவல்துறை அதிகாரிகள் இதுபோல் மக்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொள்வதாக குற்றம் சாட்டப்படுகிறது.
Put the gun down. Put the gun down. Put the gun down. You're gonna shoot us? Point the gun.
ரஷ்யாவின் வடகிழக்கு கடற்கரையில் உள்ள ஒரு சிறிய தீவில் கைவிடப்பட்ட சோவியத் துருவ ஆராய்ச்சி நிலையத்தை துருவ கரடிகள் கைப்பற்றியுள்ளன. கட்டிடத்திற்குள் அவை உலாவிய நிலையில் தங்களை படம் பிடிக்க வந்த ட்ரோன் கேமராவை கண்டதும் அவை செய்த குறும்புத்தனம் காண்போரை ரசிக்க வைத்துள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.